என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
படூரில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் ஆண்களுக்கு சவால் விடும் வகையில் 75 கிலோ அரிசி மூட்டையை அசால்ட்டாக தூக்கி சென்ற பெண்கள் தொடர்ந்து 50 கிலோ எடை கொண்ட இளவட்ட கல்லை தூக்கி அசத்தினர். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அடுத்த படூர் ஊராட்சியில் மாற்றத்தை நோக்கி அறக்கட்டளை மற்றும் படூர் ஊராட்சி இணைந்து சமத்துவ பொங்கல் விழா ஊராட்சி மன்ற தலைவர் தராசுதாகர் தலைமையில் கொண்டாடப்பட்டது. ஊராட்சியில் கொண்டாடப்படும் விழாவுக்கு அனைத்து தரப்பு மக்களும் கலந்து கொண்டு சமத்துவ பொங்கல் வைத்து கொண்டாடினர். தொடர்ந்து சிறுவர்களுக்கான விளையாட்டுகள் நடைபெற்ற நிலையில் பெண்களின் வீரத்தையும் தைரியத்தையும் வெளிப்படுத்தும் வகையில் போட்டிகள் நடைபெற்றன. அதில் குறிப்பாக 75 கிலோ அரிசி மூட்டை தூக்கும் போட்டி நடைபெற்றது. இதில் ஆண்களே தூக்குவதற்கு முன்வராத நிலையில் பெண்கள் அசால்ட்டாக தூக்கி 60 அடி தூரம் நடந்து சென்று அசத்தினர். அதோடு விட்டுவிடாமல் தொடர்ந்து 50 கிலோ எடை கொண்ட இளவட்ட கல்லை அசால்ட்டாக தூக்கி அசத்தினர். இதனை ஆண்களே வியந்து பார்த்தனர். தொடர்ந்து அரசு பள்ளி மாணவர்களை ஊக்குவிக்கும் வகையில் சிலம்பம் போட்டி, நடன நிகழ்ச்சிகள், பொதுமக்களை ஆச்சரியமூட்டும் மேஜிக் ஷோ, உரியடித்தல், கயிறு இழுத்தல், கோலம் போட்டி, இசை நாற்காலி உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டு அதில் 75 கிலோ அரிசி மூட்டை தூக்கி வெற்றி பெற்ற நரிக்குறவர் பெண்ணுக்கு அரிசி மூட்டை பரிசாக வழங்கப்பட்டது. தொடர்ந்து இளவட்டக்கல் தூக்கிய பெண்களுக்கு பரிசு தொகையும் பல போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பாத்திரங்கள், சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. இதனை கண்ட அடுக்குமாடி குடியிருப்பு வாசிகள் இது பொங்கல் விழாவா அல்லது திருவிழாவா என்னும் வியக்கும் வகையில் நடைபெற்றதாகவும் குறிப்பாக பெண்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்ததாக தெரிவித்தனர். இதில் வெளிநாட்டவர்களும் கலந்து கொண்டு பொங்கல் வைத்து கொண்டாடியது குறிப்பிடத்தக்கது. நிகழ்ச்சியில் மாற்றுத்திறன் நோக்கி அறக்கட்டளை நிறுவனர் KA Sudhakar, ஒன்றிய கவுன்சிலர் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் வனிதா சேட்டு, வார்டு உறுப்பினர்கள், மாற்றத்தை நோக்கி அறக்கட்டளையின் செயலர் சங்கீத்குமார் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.